Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ வானதியுடைய அம்மா அவங்களுடைய அண்ணனுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்னோட பொண்ணை உன் வீட்டுக்கு மருமகளாக கேட்டிருந்தேன், நான் தான் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுன்னு சொன்னேன், ஆனால் இப்போவே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக என்ன ஒரு ரெண்டு மாதத்தில் கல்யாணத்தை வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்ல கேட்க, இல்லை இல்லை இப்போவே கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டே நாளில் கல்யாணத்தை பண்ணிடலான்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சிம்பிளாக கோயிலில் கல்யாணத்தை பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாரையுமே கூப்பிட்டு பெருசாக பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. வானதி அவங்க அம்மா சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுருவாங்க. நம்மளையும் வீட்டை விட்டு வெளியில் விட மாட்றாங்க. இப்போ ரெண்டு நாளில் கல்யாணம்னா அவன் எப்படி இந்த வீட்டிலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ரெண்டு நாளில் உனக்கு கல்யாணம், ரெண்டு நாள் எங்கேயுமே நீ வெளியே போகக்கூடாது, யார்கிட்டையுமே பேசக்கூடாது, வசதியிலையும் அந்தஸ்துலையும் நீ லவ் பண்ணுறீல, அவனை விட என்னோட அண்ணனோட அண்ணன் அண்ணன் பையன் வந்து ரொம்பவே உசந்தவன் தான், அவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வானதியோட அம்மா சொல்லிடுறாங்க. ரெண்டு நாள் கல்யாணம், எப்படியாவது இந்த விஷயத்த பாண்டிக்கிட்ட சொல்லி ஆகணும், ஒன்று நம்ம வெளியில் போயாவது போயிடணும் அப்படின்னு சொல்லி வானதி ரொம்ப யோசிக்கிறாங்க. எப்படி ஃபோன் பண்ணி சொல்கிறது, வானதி ஃபோனையுமே பிடுங்கி வச்சதுனால எப்படி இந்த விஷயத்த சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க. அடுத்த நாள் பாண்டியனோட மெக்கானிக் ஷாப்புக்கு வானதி வந்து வரனால பாண்டிக்கு சந்தேகம் வருது. எதனால இங்கே வராங்க, ஏதோ நடந்திருக்குமோ, நேரடியாக போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வானதியோட வீட்டுக்கே போறாரு. ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு. வானதியை பொண்ணு பார்க்கறதுக்காக அவங்க மாமா வீட்டில இருந்து தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே பாண்டிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாயிருது. அதுக்கப்புறம் தான் பாண்டிக்கு முழுசா தெரிய வருது, இன்னும் ரெண்டு நாள் வானதிக்கு கல்யாணம் முடிய போகுதுன்னு. உடனே ஃபீல் பண்ணி வீட்டில் போய் அழுகிறாரு. இன்னொரு சைடு வானதி அழுதுட்டு இருக்காங்க. அவங்க இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்க அப்படின்னா நம்மளும் அடுத்த லெவலுக்கு போகணும், வானதியை நம்ம கடத்துறோம், அந்த கோயிலில் உனக்கும் வானதிக்கும் தான் கல்யாணம், சேரன் சோழன் பல்லவன் பாண்டியன் அப்படின்னு நாலு அண்ணன் தம்பிகளும் ஒன்று சேர்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.